சாமி, உங்களை ஃபுட்டேஜ் எடுத்துமே
முட்டுஜி
எங்க சேனல்ல அருமையா இருக்குன்னு சொன்னாங்க சாமி.
சேனல்ல
மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு சாமி. சாமி
நான் சொன்னேன்ல, கிளிக் ஆயிடுச்சு. ம், பாரு பாரு, ம் பாரு பாரு, பிரமாதமா வந்திருக்கு பாரு.
பாக்குறீங்களா?
ம்
சாமி, நீங்க அம்மா வச்சு பண்ணீங்க, எம்ஜிஆர் வர வச்சீங்க, கலைஞர் ஐயாவை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதனால அவரை வர வைக்க முடியுமா?
கலைஞர் ஐயாவே அவர் இப்போ ஃபுல் ரெஸ்ட்ல இருக்காரு. ஆனா அவர் கதை வசனம் எழுதினார் இல்லையா சினிமால, அந்த வசனம் பேசுன ஒரு அற்புதமான நடிகை இருக்காங்க. அவங்களோட வர சொல்லமா?
யார் அது?
யாருதான்? பசப்பலேடி கண்ணாம்பா.
சாமி, அவங்க தெலுங்கு நடிகர்.
என்ன பாவி மடையா, அது அற்புதமான நடிகை. தெலுங்கு நடிகையா இருந்தாலும் அந்த அம்மா தமிழ்ல முத்து முத்தா பேசுவாங்க.
மனோகரா, பொறுத்தது போதும், பொங்கி எழு.
அதுவும் கலைஞர் வசனத்தை அற்புதமா பேசுவாங்க. ரெண்டு நிமிஷம் ஆகும்.
சாமி, ரெண்டு நிமிஷம் என்ன சாமி, ரெண்டாயிரம் நிமிஷம் பேசினா கூட மக்கள் அதை பார்க்க தயாரா இருக்காங்க சாமி. நீங்க வர வைங்க சாமி.
ம்
சரி அம்மா.
ம்
ஓம் தமன்னாய நமஹ, ஓம் ஜோதிகாயை நமஹ, ஓம் நயன்தாராயை நமஹ, ஓம் த்ரிஷாயை நமஹ.
கூச்சமே இல்ல.
என் அருமை செல்வமே, உன் தந்தையின் நன்மைக்காகத்தான் வீரக்கரங்களை கட்டி போட்டு இந்த விஷம காரியம் என்னை சிரம் தாழ்த்தி நின்றேன். யாருக்காக பொறுமை பொறுமை என்று சொல்லி வந்தேனோ அவரையே சிறையில் போட்டு விட்ட பிறகு பொறுமைக்கு எங்கே இருக்கிறது பெருமை? பொறாமை. மனோகரா, பொறுத்தது போதும், பொங்கி அம்மா தாய் நாடு கெடுத்து விட்டது. புறப்படு மகாராஜா, புறப்படு மகாராஜா. நம்முடைய செல்வ குடும்பம் இங்க எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா? கட்டுண்டு தவிக்கும் மனோகரனை பாருங்கள் மகாராஜா. ஏன் சிரிக்கிறீர்கள்? செவ்வாடை தோட்டத்தில் குதித்தால் குரங்குகளே, மங்கை உருவில் மான் உருவில் இந்த மண்ணை விளக்க வந்த மா பாதகர்களே, சிரித்தவர் வாழ்ந்ததில்லை, சிரித்தவர் பிடித்ததில்லை என்பதை ஜம் சொல்லும் சரித்திரத்தை மறந்தவர்களே, செப்படி வெத்தியால் சேர்ந்த எங்கள் செங்கோலை முறியடிக்க வந்த செந்நரி கூட்டமே, கண்ணீரின் வலை மூட முடியாத கைவரின் கும்பலே, கண்ணீர் தொழில் சாதித்ததை கத்திமுனையும் சாதித்தல் என்பதை மறந்துவிட்டு சிரிக்காதே. நொந்து போனவர் மத்தியிலே சந்துமணி சிந்து பாடும் துரோகிகளே, சிரிக்காதே சிரிக்காதே.
தாயகத்து மண்ணி உன் வீடகத்து திருவிளக்கு மனோகரடிப்பா. சோழமாதா உன் சுந்தர தோளிலே வெற்றி மாலை சூட்டி வீராதி வீரன் துடி துடிக்கும் கொடுமைப்பா. சோழ சாம்ராஜ்யத்தின் கொடுமண்டமே உன் வெற்றியின் உருவத்தை இந்த வீரர் மத்தியிலே எவ்வளவு வேலை தருவனுக்கு போகிறாய். பச்சிளம் குழந்தை பட்டத்து இளவரசன் பாராளுமன்றம் அத்தனை பேரையும் பணிவாக துடிக்கும் இந்த பாதையை தாங்கி நிற்கும் பூமி மாதா. நீ நன்று என்பது உண்மையானால், வரக்கூடிய பிறந்த மாதாக்களின் கண்ணீர் சிக்கி உண்டு என்பது உண்மையானால், மாற்றானுக்கு மண்டி தீராத மாவீரன் மனோகரன் என்ன என்பது உண்மையானால், இந்த சங்கிலி பொடி பொடி ஆகட்டும், அக்கிரமக்காரன் சிறுப்படுகட்டும். மனோகரா.
ఎవరురా నువ్వు, ఇంత టాలెంటెడ్గా ఉన్నావు?
சரி.
ம் ம் வரும்.
ம் ம் சரி, நல்லது. அப்போ உத்தரவு வாங்கிக்கிறீங்களா?
சாமி நாங்கள் விடைபெறுகிறோம் சாமி.
ம். தமன்னா தமன்னா ஆசீர்வாதம், தமன்னா ஆசீர்வாதம், தமன்னா ஆசீர்வாதம்.
போயிட்டு வேலைக்கு போவோம்.
டேய், என்னடா
இருங்க இருங்க வரேன் இருங்க வரேன். என்ன பெர்ஃபார்மன்ஸ் பின்ற?
நிஜமா
பின்னு பின்னு பின்றியே, போற போற ஸ்பீட்ல வரும்போது பணம்.
ஏ, அந்த காலத்துல நான் மேடையில பேசுறா இதெல்லாம் இப்ப இருக்க பயப்படுது.
அப்படியா? ஐயோ சான்ஸே இல்லை. பணம் ஜெட்டில் வரப்போகுது. ஓ
யார் பத்த பிள்ளையோ?
எப்படியா என்ன
ஆமா, ஜெட்ல ஸ்பீட்ல வரும், வந்து கொட்டம் காலில் பாரு.
கதவ சாத்தடி மகனே, கதவ சாத்தடி, காற்றில்லை என்றால் கடவுளே ஆனாலும் கதவை சாத்தடி.
பணம் வந்ததுக்கு அப்புறம்
லோக சந்தோஷம் தானே? நன்னா இருந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டியே.
பணம் வந்ததுக்கு அப்புறம் கடையை சாத்திடுவோம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.